ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருட்டு போயிருப்பதாக தற்போது அண்மைச் செய்திகள் தெரிவிக்கின்றன. சென்னையில் தனியார் நிறுவனத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருடு போனதாக தற்போது புகார் எழுந்திருக்கிறது. இது கூடுதல் தரவுகளையும் நாம் பார்த்து வருகிறோம். சென்னையில் தனியார் நிறுவனத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருட்டு என புகார் எழுந்திருக்கிறது. இது குறித்தான விசாரணையில் தற்போது ஒருவர் கைது செய்யப்பட்டது குறித்து அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். ஆவடி அருகே தனியார் நிறுவனத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருடப்பட்டதாக பாலாஜி என்பவர் புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் இது குறித்த விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருட்டு குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆவடி அருகே தனியார் நிறுவனத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருடப்பட்டதாக பாலாஜி என்பவர் அளித்த புகாரில் இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது தனியார் நிறுவனத்தில் ஏற்பட்டு நிகழ்ந்த திருட்டு குறித்த கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமாக சூர்யா, தனியார் நிறுவனத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தரவுகள் திருடப்பட்ட சம்பவமாக ஆவடி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசாரால் தேடப்பட்டு வந்த மருத்துவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆவடி அருகே தனியார் நிறுவனம் செயல்பட்டு வந்தது. அந்த தனியார் நிறுவனத்தில் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்பிலான தரவுகள் திருடப்பட்டதாக பாலாஜி என்பவர் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் ஏற்கனவே வந்து மூன்று பேர் கைது செய்யப்பட்ட நிலையில இதற்கு முக்கிய ஆதாரமாக செயல்பட்டு வந்த அமெரிக்காவில் இருந்து முக்கிய ஆதாரமாக செயல்பட்டு வந்த மருத்துவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆவடி இணையவழி குற்றப்பிரிவு போலீசாரால் தேடப்பட்டு வந்த பூபத் அரிபாய் தேசாய் என்ற மருத்துவர் அகமதாபாத்தில் அமெரிக்காவிலிருந்து அகமதாபாத்துக்கு விமான நிலையத்துக்கு வந்தபோதுதான் தற்போது ஆவடி இணையவழி குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. லோக்கல் நோட்டீஸ் கொடுத்து தேடப்பட்டு வந்த விசாரணைக்காக அழைத்தும் வராத நிலையில இவர் இவர் வந்து அகமதாபாத்துக்கு வருவதை வந்து ஆவடி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வந்து ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவல் அடிப்படையில அங்கு சென்ற போலீசார் காத்திருந்த பொழுது அவர் விமான நிலையத்தில் வந்து அறிந்து அவரை சுற்றி வளைத்து கைது செய்து தற்போது பூந்தமல்லி மேஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி பதினைந்து நாட்கள் அவருக்கு நீதிமன்ற காவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில ஏற்கனவே இந்த சம்பவத்துல ஒரு மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தன்னோட அமெரிக்காவில் இருந்து கொண்டே சென்னை ஆவடி அருகே ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டு அந்த நிறுவன ஊழியர்களை வைத்து இவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நிலையில இவரை சுற்றி வளைத்த இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் தற்போது பூபாத் சேர்ந்த இந்த அமெரிக்காவை சேர்ந்த நபர் மருத்துவர், பிரபலமான மருத்துவர் என்றும் சொல்லப்படுகிறது. இவரே வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதாவது போலீசார் நடத்திய விசாரணையில பூபத் ஹரிபாய் தேசாய் மருத்துவர் வந்து அந்த தரவுகள் திருடப்பட்டதற்கு இவர்தான் உதாரணம். ஏனென்றால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்கள் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். எங்களுக்கு மூளை காரணமாக இருப்பவர் அமெரிக்காவில் இருந்திருக்கிறார், அவரை நாங்கள் பார்ப்பதில்லை, ஆனால் அவர் பேர் இவ்வாறு பூபத் ஹரிபாய் தேசாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்தான் வந்து எங்களுக்கு வந்து தரவுகள் கொடுத்து எங்களுக்கு நிறுவனத்தை நடத்தி வைக்கக்கூடிய அவருடைய பெயரில் தான் நாங்கள் செய்து வந்தோம் என்று அவர்கள் வாக்குமூலம் அளித்திருந்த நிலையில இவர் தேடப்பட்டு வந்தார்கள். விசாரணைக்கு ஒத்துழைக்காத இவர் வந்து இவரை தேடப்பட்டு வந்த நிலையில இவருடைய பாஸ்போர்ட் வந்து முடக்கம் செய்யப்பட்டது. தற்போது இந்த நிலையில இவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வந்தால் சென்னை விமான நிலையத்தில் வந்து தன்னை கைது செய்துள்ளார் என்று தெரிந்து கொண்டு இவர் வந்து அகமதாபாத் விமான நிலையத்துக்கு சென்ற போது அங்கு காத்திருந்த ஆவடி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் தற்போது கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்த சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது சம்பந்தமாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
தனியார் நிறுவனத்தில் நிகழ்ந்த தரவுகள் திருட்டு மற்றும் அதில் தொடர்புடையோர் கைது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.